உச்சநீதிமன்றத்தில் பொய் சொல்லி இருக்கிறாரா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள்? உச்சநீதிமன்றம் அடுத்த 8 வாரங்களுக்குள் நீங்கள் எங்களுக்கு உங்கள் 2 பேரும் பேசி எங்களுக்கு முடிவை சொல்லலை அப்படின்னா அதற்கு பிறகு நாங்கள் 2 தரப்புக்குமான மற்ற உத்தரவுகளை இட வேண்டியிருக்கும் என்று ஒரு அதிரடியான உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் ஏன் சீமான் அவர்கள் தொடர்பான வழக்கில் இடைக்கால தடை போலீஸ் விசாரிக்க கொடுக்கப்பட்டது? இதுல அரசு தரப்பு, தமிழ்நாடு அரசு தரப்போ அல்லது பாதிக்கப்பட்ட அந்த நடிகை தரப்பிலோ ஏன் வழக்கறிஞரை வைக்க முடியல அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கிறது. உண்மைக்கு புறம்பாக உச்சநீதிமன்றத்தையே ஏமாற்றுவதைப் போல சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர் பேசி இருக்கிறாரா? ஏன்னா அவர் வந்து கோர்ட்ல சொல்லிட்டு அடுத்த அரை மணி நேரத்துல வெளியில இவர் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அப்படியெல்லாம் கிடையாது, இல்லவே இல்லை அப்படின்னு அவர் மாற்றி பேசியதற்கான காரணம் என்ன? இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திருமண மோசடி செய்திருக்கிறார். திருமணம் செய்வதாக சொல்லி மோசடி செய்து கட்டாயப்படுத்தி உறவு கொண்டு அதன் மூலமாக 6-7 முறை கருக்கலைப்பு வரை செய்திருக்கிறார். அதனால நான் மிகப்பெரிய உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன் அப்படின்னு 2011 நடிகை ஒருவர் கொடுத்த வழக்கு அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகள் இழுத்து கொண்டு போய் சீமான் அவர்களை அழைத்து விசாரிக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்தது. 12 வாரங்களுக்குள்ள கேஸை முடிக்கணும்னு அவங்க சொன்னாங்க. சீமான் அவர்கள் உச்சநீதிமன்றம் போனார். உச்சநீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் BV Nagarathna மற்றும் ஜஸ்டிஸ் சதீஷ் சந்திர சர்மா ஆகியோர் அமர்வின் முன்பு வருகிறது. சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர் ஆஜராகிறார். ஆஜராயிட்டு என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டது? முதல்ல இது வந்து 2 பக்கம் வாத பிரதிவாதமே கிடையாது. ஏன்னா சீமான் தொடுத்த வழக்கில் எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தமிழ்நாடு அரசு, இரண்டாவது அந்த பாதிக்கப்பட்ட நடிகை. இவங்க 2 பேருக்குமே இப்படி ஒருத்தர் வழக்க மேல வந்திருக்கார் அப்படிங்கிறதை இன்னைக்கு தான் கோர்ட்டு அதிகாரப்பூர்வமாக தகவல் சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதாவது எதிர்த்தரப்புக்கு உங்களுடைய கேஸை எதிர்த்து மேல வந்திருக்கிறாருங்கிறதே இன்றைக்கு தான் சொல்லப்பட்டது. எனவே தமிழ்நாடு அரசின் சார்பிலோ அல்லது அந்த நடிகையின் சார்பிலோ வக்கீல்கள் இன்னைக்கு ஆஜராகலை. அப்ப ஆஜரானது யார் அப்படின்னா சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர் போய் ஆஜராகிறார். அவருடைய தரப்புல அங்க உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆஜராயிட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முக்கியமானது, நாங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த கேஸை கொடுத்துருக்க நடிகை அவர்களோட நாங்க வந்து அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுக்கறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க போலீஸ் முன்னாடி அல்லது நீதிமன்றம் முன்னாடி இல்லை, நாங்கள் தனியாக பொது வெளியில இல்லாமல் வெளியில அன்அஃபிஷியலாக நாங்கள் பேசுகிறோம். பேசி எங்களுக்குள்ள ஒரு சமாதானத்துக்கு நாங்கள் வந்துடுவோம், ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம், எவ்வளோங்கிறது மட்டும்தான் பிரச்சனை, அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர். அதை வந்து நீங்கள் சீமானுடைய வழக்கறிஞருக்கும் சீமானுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வழக்கறிஞர்கள் அப்படிங்கிறவங்க தன்னுடைய பார்ட்டி இருக்காங்க இல்லையா, அது ரெஸ்பாண்டண்டாக இருக்கலாம், பெட்டிஷனராக இருக்கலாம், அவங்கள அவங்களுக்கு பதிலாக அவங்களுடைய வாய்ஸை தான் பிரதிபலிக்கிறாங்க. நீங்க இப்ப அதுவே மிகப்பெரிய டிபேட்டாக உச்சநீதிமன்றத்தில் வந்தது. ஒரு AOR advocate on ரெக்கார்டாக இருக்கக்கூடியவர் அல்லது ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் மனுதாரர் உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்றாரு அப்படின்னா கோர்ட்டில் அவங்க சொல்லிட்டாங்கன்னா அது பொய்ன்னு கோர்ட்டு கண்டுபிடிச்சா நடவடிக்கையை வழக்கறிஞர் மீது எடுக்க முடியுமா? இல்ல சம்பந்தப்பட்ட மனுதாரர் தான் மிஸ்கைட் பண்ணியிருக்காரு அப்படின்னா வழக்கறிஞருக்கு அதுல பொறுப்பே கிடையாதான்னு உச்சநீதிமன்றமே ஒரு பெரிய அளவுக்கான விவாதம் நடத்தது. அந்த இடத்துல பேசியது வழக்கறிஞர் கிடையாது, சீமானுடைய குரலாகத்தான் ஐ அப்படின்னு தன்னை தான் அவங்க முன்னிலைப்படுத்துவாங்க. ஸோ சீமான உச்சநீதிமன்றத்தில் சொல்லுகிறார், நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், பணம் கொடுத்து அதை செட்டில் பண்ணி முடிச்சுப்போம். போலீஸ் இப்போ உள்ள வந்திருக்கிறது முதல் விஷயம், ஆட்சி மாறினதுனால என்னை பழி வாங்குவதற்காக அரசியல் ரீதியிலாக நான் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கேன், என்னை பழி வாங்குறதுக்காக இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் எடுத்தது அப்படிங்கிறத தாண்டி சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருப்பது இந்த 12 வாரங்கள் அப்படிங்கிறத நீங்க அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் முன் வச்சு அவர் வாதாடுறாரு. அதாவது செட்டில்மெண்ட்டுக்குள்ள போறதுக்கு நானும் ரெடி அவங்களும் ரெடி, பேசிக்கிட்டு இருக்கோம், இதை கெடுக்கிற மாதிரி போலீஸ் வந்து இடையில இதை கெடுக்க பார்க்குது அப்படின்னு சீமானவர்களுடைய வழக்கறிஞர் சீமானுடைய வாய்ஸை தான் பிரதிபலிக்கிறார். இப்போ இதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ கோர்ட்டில் அவங்க ஒத்துக்கிறாங்க, நாங்கள் இது வந்து எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தது உண்மை, நாங்கள் இணைந்து பயணித்தது அப்படிங்கிறது உண்மை. அதுக்கப்புறம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற இடம் வரும்போது, கமிட்மெண்ட் அப்படிங்கிற இடம் வரும்போது நாங்கள் அதிலிருந்து தப்பிப்பதற்கான விஷயத்தை நான் பார்க்குறேன், அதுக்குள்ள பிரச்சனை வருது. இதுக்கு நடுவில் மற்ற விஷயங்கள், அதாவது அவங்க சொன்ன குற்றச்சாட்டு உண்டு இல்லைங்கிறதையே பேசாதீங்க, நான் இப்போ ஒரு பணத்தை அவங்க கையில் கொடுத்துட்றேன் அப்படின்னுட்டு என்னை இதுல இருந்து விடுவிக்கிறதுக்கு நான் ஒரு பணம் கொடுக்க கூட தயாரா இருக்கேன் அப்படின்னா அவர் தரப்புல அதுல சில விஷயங்களை அவர் அட்மிட் பண்ணிக்கிறாருங்கிறது தான் மறைமுகமான விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இப்போ இதை அப்படியே கட் பண்றாங்க. நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, அரசு தரப்புல ஆள் கிடையாது, பாதிக்கப்பட்ட பெண் தரப்புல இங்க வரல, உங்களுக்கு எதிராக நோட்டீஸ் வந்திருக்கு, நோட்டீஸ் கொடுத்துட்டு அவங்க சொல்றாங்க நாங்க முடிச்சிருவோம் போது அப்போ உங்களுக்கு 8 வாரம் டைம், 2 மாசம், மே மாசம் 2ஆம் தேதி, இன்னைக்கு மார்ச் 3 இந்த வழக்கு வருது அப்படின்னா மே மாசம் 2ஆம் தேதி இந்த வழக்கு திரும்ப எடுப்போம். இந்த 8 வாரத்துக்குள்ள பேசி ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்துட்டு வழக்கே இல்லைன்னு நீங்க வர்றதுன்னா வாங்க அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றம் இன்றைக்கு சொல்லிட்டு இவங்க இந்த செட்டில்மெண்ட் பீரியட் வரைக்கும் விசாரிப்பதற்கான தடையை நாங்கள் கொடுக்கிறோம். ஏன்னா இப்போ இவர் வந்து அந்த சம்மந்தப்பட்ட நடிகை அவங்க வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயங்களை அவங்க வந்து பேசணும் அப்படின்னா அதுக்கு அவங்க தரப்புல இருந்து ஒரு மீடியேட்டரோ ஒருத்தர் உட்கார்ந்து, இல்லை அவங்க மூலியமா அது யாரா வேணாலும் இருக்கலாம், உட்கார்ந்து பேசக்கூடியதை செய்யணும்னா போலீஸ் இவரை டெய்லி கூப்பிடுது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூப்பிடுது அப்படின்னா இது சால்வே ஆகாது. ஏன்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்டிருப்பாங்க, எத்தனை வருஷத்து வழக்குங்க அது, 15 வருஷத்து வழக்குங்க, 15 வருஷம் வழக்கா, இப்போ அவங்களே இதை தீர்த்துக்கிட்டு அந்த வழக்கு முடிஞ்சிருவாங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் அதை அப்பீல் போய் வருஷ கணக்கில் இருக்கிறதுக்கு முடிச்சுப்பாங்க, ரெண்டு தரப்புக்கும் அமைக்கபிளா போகும்னா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் உச்சநீதிமன்றம் பல நேரங்களில் யோசிக்கும். செட்டில்மெண்ட் அப்படிங்கிற இடம் வந்துருச்சு அப்படின்னா லிட்டிகேஷன் வேண்டாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இதன் அடிப்படையில் ஏன்னா இந்த வழக்கு குறித்து எதுவுமே உச்சநீதிமன்றத்துக்கு தெரியாது. சீமான் என்பவர் யார், அவர் எத்தனை ஆண்டுகளாக அவருடைய அரசியல் பின்னணி என்ன, அவர் என்ன படம் எடுத்திருக்காரு, அதில் எது ஃபேமஸான படம், அவர் அரசியலுக்கு வந்து 8% ஓட்டு வாங்கிட்டாரா? கடைசியாக அவர் எந்த தொகுதியில் நின்று இவ்வளோ ஓட்டு வாங்கினார்? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீ வந்து வெங்காயத்தை வீசு நான் வெடிகுண்டை வீசுறேன்னு பேசினாரு. இந்த சம்மந்தப்பட்ட நடிகை யாரா, அவங்க எப்போ ஃபீல்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கும் சரி நீதிபதிகளுக்கும் தெரியாது. அப்ப இதை யாரு ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, நாளைக்கே கூட விஜயலட்சுமி அவர்கள் தரப்பிலோ அல்லது தமிழ்நாடு அரசின் தரப்பிலோ உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த தடையை விலக்க சொல்லி கோர்ட்டுக்கு போக முடியும். ஏன்னா இன்னைக்கு ஃபார்மலா அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் சம்பந்தப்பட்டவர்கள் யார் வேண்டுமானாலும் நாட முடியும். சம்மந்தப்பட்டவங்கன்னா ரெண்டு ரெஸ்பாண்ட் என்ன சொல்லணும் அப்படின்னா, சீமான் கோர்ட்ல போய் சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்ப நேற்றிலிருந்து ஒரு ஆடியோ ஒன்று வைரலாக போச்சு. என்ன அப்படின்னா, தன்னுடைய உறவினர் ஒருவர், அவர் பேர் லூயிஸ் என்று சொல்லப்படுகிறது, அவரை அனுப்பி ஒரு செட்டில்மெண்ட் பேசிக்கலாம் அப்படின்னு இந்த நடிகை அவர்களிடம் பேசிய ஆடியோ அப்படிங்கிறது வருது. நான் அண்ணன்ட்ட பேசிட்டு இருக்கேன், அண்ணன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நடுவில் இந்த மதுரை செல்வா போன்றவர்கள் எல்லாம் வந்து அதை குழப்பி விட்டுட்டாங்க, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த விவகாரத்தில் அண்ணனும் சுமூகமாக முடிச்சு வைக்கணும்னு தான் நினைக்கிறாரு. இந்த டோன்ல ஒரு ஆடியோ போகுது. அது வாய்ஸ் ரெக்கார்டாக, கால் ரெக்கார்டராக தான் பதிவு செய்யப்பட்டு நேற்று பொதுவெளிக்கு வந்தது. அப்போ நேற்றைக்கு சீமான் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பேசிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, என்கிட்ட ஆதாரம் இருக்கு. இவர் அங்கே ஞாயிற்றுக்கிழமை பேசின பேச்சுக்கும் திங்கக்கிழமை கோர்ட்டில் அப்படியே தலைகீழ அந்தர்பல்ட்டி அடிச்சதுங்கிறது ஒன்று. கோர்ட்டில் ஒன்று பேசிட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தா நான் எதுக்கு சமாதானமாக போகணும், இது வழக்கே கிடையாது, இது பூரா அவதூறு, நான் எதுக்கு பணம் தரணுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா. அப்போ நீங்கள் இவ்வளவு உறுதியான தன்மையில் இருந்தா நீங்கள் கோர்ட்டில் சொல்லியிருக்கணும், நான் பணம் தர முடியாது, நீங்கள் முடிஞ்சதை பார்த்துக்குங்க, இது பொய் வழக்குன்னு இல்லை, உங்கள் ஆள் பேசியிருக்கணும், உங்களுடைய வழக்கறிஞர்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும். அப்போ ரெண்டு கேள்வி வருது. சீமான் அவர்களுடைய ஸ்டாண்டு சீமானுடைய வழக்கறிஞர்களுக்கு தெரியாமல் நடுவில் இதை பில்டு பண்ணவங்க வேற மாதிரி சொல்லிட்டாங்களா, சீமானுக்கே தெரியாமல் அவருடைய வழக்கறிஞர் சீமானுடைய கருத்துக்கு மாறாக ஒன்றை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரா? அப்ப இந்த வழக்கறிஞரை ஏற்பாடு பண்ணது யாரு, அவர்களுடைய லீகல் விங் இருக்கும், எந்த சேனல் மூலயமா போச்சு? ஏன்னா நீங்க கோர்ட்டில் சொன்னதுக்கும் வெளியில சொன்னதுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிற கேள்வி வருது இல்லையா. அப்ப அந்த இடம் சீமான் போய் சொல்கிறாரா, இல்லை அவருடைய வழக்கறிஞருக்கு தவறான தகவலை யாரோ கொடுத்து சொல்லிட்டாங்களா? அப்போ ஒன்று பிரஸ் மீட்ல சீமான் சொன்னது பொய்யா இருக்கணும், அல்லது நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கறிஞர் சொன்னது பொய்யா இருக்கணும். வழக்கறிஞருக்கு அதுக்கான தேவையே கிடையாது. ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படிதான். அதனுடைய வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வழக்கறிஞரை சார்ந்து வர்றதில்லை, அவங்க தரப்பு அவங்க ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்க போறாங்கிறது. அப்போ அவருக்கு நோக்கம் இல்லாத போது இதுல சீமான் அவர்கள் மாட்டி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி எழும், அவங்க தான் போறாங்கன்னு தெரியும் இல்லையா, போறாங்கன்னு தெரிஞ்சா உடனடியாக நீங்க எதிர்த்தரப்பிலிருந்து போயிருக்கலாமா அப்படின்னா, இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்களுடைய தீர்ப்புக்கு பிறகு முற்றுமுழுதாகவே ஸ்டேட்டு மேலதான் அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து விழுது. ஸ்டேட்டுங்கிறது இந்த இடத்துல வளசரவாக்கம் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர், சரக ஆய்வாளராக இருக்கக்கூடியவர், அவருக்கு தான் அது போய் அவர் பொறுப்பாக வருகிறது. ஏன்னா அவர் தான் ரெஸ்பாண்டன்ட் ஒன்னு, அவருக்கு தான் நீங்க 12 வாரங்கள்ல 3 மாசத்துல முடிக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப இவங்க தரப்புல அப்படின்னா வெள்ளிக்கிழமை நைட்டு விசாரிக்கிறாங்க, சனிக்கிழமை அதுக்கு முன்னாடியே அவங்க சுப்ரீம் கோர்ட் போகிறாங்கன்னு தெரியுது. சனி ஞாயிறு முடிச்சு திங்கக்கிழமை வழக்கு பட்டியலிடப்படுகிறது. இங்கே சனிக்கிழமை சாயங்காலம் தெரியும். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இதை வந்து இங்கே காவல்துறை ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்கும்போது அங்கே தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர்கள் ஸ்டாண்டிங் கவுன்சில்ஸாக இல்லை அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட்ஸாக உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறவங்களை நீங்கள் அணுகிறதுக்கு இது வந்து கவர்மெண்ட்டுக்குள்ளே அந்த ப்ராசஸ் பாஸ் ஆகிறதுக்கு ஃபார்மலாக போச்சுன்னா வீக்கெண்டில் முதல்ல வேலை செய்வாங்களாங்கிறது இருக்குது. அதை தாண்டி இதில் வந்து ஒரு அழுத்தத்தை அல்லது ஒரு கான்சியஸான ஒரு முக்கியமான வழக்கு என்று அரசு அங்கே இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் மெஷினரி பார்க்கலையோ அப்படின்னா நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் உள்துறைக்கு காவல்துறைக்கான அமைச்சர் முதலமைச்சர், சட்டத்துறைக்கு அமைச்சர் ரகுபதி இருக்காரு. இது இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபைலாக மூவ் ஆன் ஆகணும். அந்த மாதிரி ஒரு கேஸ் போயிருக்கு, சீமான் ஒருத்தர் மேலே போட்ட அந்த வழக்கு இருக்கு, இதில் மேலே சுப்ரீம் கோர்ட்டில் வரப்போதான் அப்படின்றதுக்கு இதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த கேஸ் வந்தால் எங்களை கேட்காம முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு இதில் வந்து கேவியட் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் இருக்கு. அந்த கேவியட் பெட்டிஷனை போட்டால் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தால் நீங்கள் எங்களை கேட்கணும். அதாவது சீமான் அப்பீலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு கேஸ் இருக்கு, இதுக்கு அப்பீலுக்கு வந்தால் எங்களை கேட்கணும்னு இவர்களால் உச்சநீதிமன்றம் போயிருக்க முடியும். எங்க தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையோ அல்லது பாதிக்கப்பட்ட நடிகை. இப்போ இந்த நடிகை அவங்க பார்க்கும் பொழுது அவங்க வந்து இதில் வந்து அவங்க ரொம்ப ஹார்ம்லெஸ்ஸாக இருக்காங்க. அவங்களால ஒரு சட்ட போராட்டத்தை எடுத்து முன்னெடுக்கக்கூடிய நிலையிலெல்லாம் இல்லை. அவங்க கடந்த முறை வந்தபோது அவங்க மகிழா கோர்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய விமன் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொடுத்த 146 ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் இன்னமும் இதை அலைவாக கொண்டு வர முடியுது. அவங்க இவ்வளோ தூரம் பயணப்படவோ இல்லை டெல்லிக்கு போய் வழக்கறிஞர்களை சந்திக்கவோ இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த இடத்துல அமிகஸ் குறைவை கோர்ட்டே அப்பாயின்ட் பண்ணுமா? அதுக்கு முதல்ல ஒரு பெட்டிஷனை நீங்கள் போட வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? இதை தாண்டி அரசு இவங்க ஏன் தவற விட்டாங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர்லாம் நீங்கள் இதுக்கு கொண்டு வந்து பெரிய அளவுக்கு கவர்னர் கேஸ்க்கு ஒரு முகுல் ரோத்கியவோ அல்லது ஒரு ராகேஷ் திவேதியவோ அல்லது ஒரு டாக்டர் அபிஷேக் மனுசிங்கோ நீங்கள் கொண்டு வந்த மாதிரிலாம் இல்லை. இதுக்கு அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்டாண்டிங் கவுன்சில்ஸ், அரசு வழக்கறிஞர்கள் அங்கே இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் இருக்கக்கூடிய கவுன்சில்ஸை வச்சு கூட உங்களால் வாதாடி இருக்க முடியும். ஆனால் உடனடியாக, அதாவது இந்த கேஸ் வந்து கோர்ட்டு வாங்கன்னு கூப்பிட்ட பிறகு ரிசீவ் பண்ணிக்கலாம், இமீடியட்டாக கொடுத்தோம் அப்படின்னா அது அரசியல் ரீதியிலாக திட்டமிட்டு செய்கிறார்கள் என்கிற பெயர் வந்து விடுமோ என அரசு ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து அரசு நிர்வாகத்துக்கு கவர்மெண்ட் மெஷினரிக்கு இதை புஷ் பண்ணாம விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ இப்போ லீகல் வாய்ப்பாக இருக்கக்கூடியது லீகல் எய்டு அரசு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கிற பட்சத்தில், ஏன்னா இப்போ கோர்ட்டில் அவங்க சொன்னது உண்மையா பொய்யாங்கிறது தான் அடுத்த மிக முக்கியமான கேள்வி. ஒரு பொய்யாக இருக்கும் பட்சத்தில் இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் பொய் சொல்லிட்டு சீமான் பிரஸ் மீட்ல பேசுனதை வச்சு பார்க்கும்போது நாங்கள் எதுக்கு சமரசம் பண்ணணும், நாங்கள் எதுக்கு பணம் தரணும், என்னைய தான் நீங்கள் இவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் பேசுகிறாரு. அதை தாண்டி அந்த நடிகை அவர்கள் குறித்து மிக ஆபாசமாக அவதூறாக அவர் ஓயாமல் பேசிக்கிட்டு இருக்கார் பொழுதன்னைக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அதனுடைய ஸ்கிரிப்ட் இது, அதனுடைய டிரான்ஸ்லேட்ரேஷன் ஸ்கிரிப்ட் இதுன்னு கொண்டு போய் கொடுக்கறது, இல்லை அதுக்கு சப்டைட்டில் போட்டு கொண்டு போய் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பது, இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு இவங்க தரப்பில் வழக்கறிஞர் முதல்ல போகணும். நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கன்னா அடுத்தது 2 மாதங்கள் கழித்து இவங்க 2 தரப்பும் அங்கே ரெஸ்பாண்ட் பண்ணணும். இப்போ அந்த நடிகை அவர்களுக்கு பெட்டிஷன் அங்கேருந்து நோட்டீஸ் அனுப்பப்படுகிறோம்னா அவங்க ஆப்வியஸாக ரிசீவ் பண்ணிப்பாங்க, தமிழ்நாடு காவல்துறையும் ரிசீவ் பண்ணும். ஸோ இதுக்கப்புறம் இவங்க சட்ட ரீதியாக அந்த பேட்டில் எப்படி நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிறதுல இருந்து தான் அதுக்கான விஷயங்கள் வருகிறது. எந்த இடத்திலும் இதில் வந்து அவர் குற்றமற்றவர் அப்படின்னோ இல்லை மற்ற விஷயங்களோ ஆர்டரில் சொல்லப்படலை. அவங்க இதை சுமூகமாக தீர்த்து கொள்ள முடியும். இன்னும் ஒரு 10 வருஷம் 5 வருஷம் கேஸ் இழுத்து போய், ஏன்னா திரும்ப ஹைகோர்ட்டு விசாரிக்க சொல்லி உச்சநீதிமன்றம் அதுக்கு விசாரணைக்கு தடை கொடுத்துருக்காங்களே தவிர, இது ஒருவேளை ரிவர்ட் ஆகி கீழே போனால் கீழே தான் போகும், மகிழா கோர்ட்டுக்கு தான் போகும். அப்போ விசாரணை நீதிமன்றங்களுக்கு போய் அங்கே ஆரம்பித்து அவங்க ஒரு 2 வருஷம் எடுத்து ஒரு தீர்ப்பை கொடுத்து அது ஹைகோர்ட்டுக்கு வந்து அங்கே விசாரித்து அது நின்றுக்கிட்டு போய் அதுக்கப்புறம் அங்கே ஒரு தீர்ப்பை கொடுத்து அதுக்கு எதிராக அப்பீல் போய் சுப்ரீம் கோர்ட்னு இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது முடியறதுக்கு 10-15 வருஷம் ஆகும். இதுக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டு சிக்க வேண்டாம். நீங்கள் உளவியல் ரீதியிலாக அது உங்களை அயற்சி ஆகுது அப்படின்னா ஒரு சமரசத்துக்கு வந்துருங்கிற இடத்திலிருந்து, ஏன்னா உச்சநீதிமன்றங்களே பல நேரங்களில் நீங்கள் மீடியேட் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தி தான் அதை வந்து அமல்படுத்தக்கூடிய இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த ஆங்கிளில் இருந்து தான் ஜஸ்டிஸ் பிவி நாகரத்னாவும் சரி, அதே போல் ஜஸ்டிஸ் சதீஷ் சந்திர சர்மா ஆகிய 2 நீதிபதிகள் இதை நகர்த்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த 8 வாரங்கள் அப்படிங்கிறது 8 வாரம் வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது என்பது அல்ல. ஸ்டேவை வெக்கேட் பண்ண சொல்லி காவல்துறை, தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையும் போகலாம், இல்லை பாதிக்கப்பட்ட அந்த நடிகையும் போகலாம். அந்த ஆப்ஷன் அப்படியே ஓப்பனில் இருக்கு. ஸ்டேவை வெக்கேட் பண்ண போகும்போது ஒரே விஷயம் சொன்னால் போதும், நாங்கள் சமரசம் செய்து கொண்டிருக்கிறோம், அதுக்கான பேச்சுவார்த்தை போகிறது என்று அவர் சொன்னது மிஸ்லீடிங், அது ஒரு பொய்யான தகவலாக இருக்கிறது. நீதிமன்றத்துக்கு தவறான தகவல் கொடுத்து அவர் இந்த வழக்கின் திசையை மாற்ற பார்த்திருக்கிறார் என்று ஒரு விஷயத்தை சொல்லி நீங்க ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணீங்கனாலே இந்த விசாரணைக்கான தடை என்பதை அவர்கள் எடுப்பதற்கான வாய்ப்பு என்பதுதான் கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல அப்ப சீமான் அவர்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு தெரியாம நம்ம வக்கீல் வந்து அப்படி சொல்லிட்டாரா? ஏன்னா இதே யூட்டர்னு எங்க வெளியில ஒன்று பேசிட்டு உள்ள கோர்ட்ல வேற பேசுறதுங்கிறது இப்போ ஒரு மாசம் கூட கிடையாது. 2019 ராஜீவ்காந்தி அவர்கள் குறித்து அவர் பேசின பேச்சு இன்னைக்கு வரைக்கும் வீடியோ இருக்கு. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளாக ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம் குறித்தெல்லாம் அவர் பேசியிருக்காரு, பொதுவெளியில இருக்கு. கோர்ட்டு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு நீங்க அவருடைய கொலை சம்பந்தமா ஏதோ பேசியிருக்கீங்கன்னு நான் பேசவே இல்லைன்னு கோர்ட்டில் அவர் சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ சொன்னதை சொல்லலைன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எவிடன்ஸை கொண்டு போய் வச்சு நகர்த்த வேண்டியதாங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அந்த விஷயங்களை இன்டெகிரிட்டி அப்படிங்கிற விஷயங்களை காட்டி இதை நகர்த்த போகிறார்களா, அல்லது 2011 இந்த வழக்கு எப்படி போனதோ அதே போலத்தான் அவர் நகரப் போகிறாரா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம வரும் நாட்களில் பார்ப்போம். அதனுடைய ஆர்டர் காப்பி ப்ராப்ளி வந்தது அப்படின்னா அதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதோட விரிவான ஒரு காணொலியில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.